வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. rahulgandhiயோடைய விமானம் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. இதே போல் ஏற்கனவே ஹேமந்த் சோரனுடைய விமானம் தடுத்து நிறுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் கல்பனா சோரனுடைய விமானம் தடுத்து நிறுத்தப்பட்டது. உத்தவ் தாக்கரேவுடைய பொருள்லாம் செக் பண்ணுறாங்க ஒரு பக்கம். இப்படி வந்து எதிர்க்கட்சிகளை முடக்குவதற்கு நிறையா பண்ணுறாங்க. சுதந்திர இந்தியாவின் வரலாற்றிலேயே முதல் தடவையாக ஒரு எதிர்க்கட்சி தலைவருக்கு இந்த மாதிரி ஒரு அவமானம் நேர்ந்ததில்லை. எவ்வளோ பேர் எதிர்க்கட்சி தலைவர்களாக இருந்திருக்காங்க. bjpயில் வந்து வாஜ்பாய்லாம் இருந்தார். அவர்களுக்கெல்லாம் congress அரசு இவ்வளோ நாள் இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணல. இப்போ முதல் தடவையாக பண்ணியிருக்காங்க போது இது பெரிய வாத பொருளாக இருக்குது. ஏன்னா rahulgandhi முதல்ல நீங்கள் பண்ணீங்கன்னா வேறு, இப்போ அவருக்கு ஒரு எதிர்க்கட்சி தலைவர், எதிர்க்கட்சி தலைவர் கூறிய அந்த மரியாதையை தந்திருக்க வேண்டும். அது ஏன் தரல அப்படிங்கிறது இப்போ பெரிய வாத பொருள். ஏன்னா அந்த வந்து அந்த ஆணையம், அதாவது வந்து பறக்கிறதுக்கு அந்த விமானத்துறை ஆணையம் ஒரு பர்மிஷன் கொடுப்பாங்க. அது வந்து குறைஞ்சது இவருக்கு ஒன்றரை மணி நேரம் லேட் பண்ணுறாங்க. அதனால் அடுத்த நிகழ்ச்சிக்கு இவரால் போக முடியல. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது யோகியுடைய பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அசோக் சவான், அதுக்கப்புறம் பங்கஜ் முண்டா, இன்னும் நிறைய பேர் பெரிய அளவுக்கு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க மகாராஷ்டிராவில். அசோக் சவான் முன்னாள் முதலமைச்சர், அவர் சொல்கிறாரு, படேங்கத்தோ கட்டங்க அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளவில்லை, இதை வந்து இங்கே இருக்கக்கூடிய மும்பை மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டார். பங்கஜ் முண்டா நானும் bjp தாங்க, ஆனால் வந்து இவருடைய கமெண்ட்டை ஏற்றுக்கல, யூபிக்கு வேணால் பொருத்தமாக இருக்கலாம், மகாராஷ்டிராவில் நடக்காதுன்ட்டார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து சவார்கர் ராஜ்யமா இல்லை அவுரங்கசீப்புக்கு ஓட்டு போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு amitsha பேசுகிறார். தொடர்ச்சி இப்படி எல்லாரும் பேசிட்டு வரும்போது நம்ம தொடர்ந்து ரெண்டு மூணு நாளாக சொன்னோம், மகாராஷ்டிராவில் வந்து வளர்ச்சி திட்டம், வேலையில்லா திட்டம், பணவீக்கம் அதிகமாயிடுச்சு, விலைவாசி உயர்ந்துருச்சு, இதை வைத்து ஆதித்ய தாக்கரே பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு, இது ரொம்ப சரியான மூவ். ஒரு பக்கம் அரசியலமைப்பு சட்டத்தை வச்சு rahulgandhi பேசுறது, இன்னொரு பக்கம் துரோகிகளை மன்னிக்க மாட்டோம்னு உத்தவ் தாக்கரே பேசுறது, இன்னொரு பக்கம் ஆதித்ய தாக்கரே வளர்ச்சி திட்டங்களை பற்றி பேசுகிறாரு. rahulgandhi இப்போ வர வர வளர்ச்சி திட்டங்களை பேசுகிறாரு, நாங்கள் பணம் கொடுக்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூவா பெருசாக மூவாயிரம் ரூபா பெருசாங்கிற பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. இந்த மூவாயிரம் ரூபாங்கிறது மக்கள்கிட்ட பெருசாக ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்கிட்டு இருக்கீங்கம்மா, அடுத்த மாதம் நீங்கள் மூவாயிரம் ரூபா கிடைக்குது, டபுள் அப்படிங்கும்போது இது வந்து வாக்காளர் மத்தியில் பெரிய இம்பேக்ட் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரா ராஜீவ்காந்தி இருக்கும்போதே பழங்குடியினர், ஆதிவாசிகள், அப்புறம் எஸ்சி எஸ்டி இவர்களுக்கெல்லாம் ராகு ராஜீவ்காந்தி பெரிய உயர்வை கொடுக்கல. அப்போ அவர் ஒரு ஒரு ஃபோட்டோ ஒன்று போட்டிருந்தார். அந்த ஃபோட்டோலாம் இப்போ எடுத்து வைரல் ஆகிட்டு இருக்காங்க bjp. இன்னொரு பக்கம் இவங்க அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடை வந்து விபி சிங் கொண்டு வரும்போது எப்படி காலவாரி வாங்கி விட்டாங்கன்னு congress அது பாட்டுக்கு ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி ஓவைசி எடுத்த முடிவு ரொம்ப சூப்பரான முடிவு. நம்ம தொடர்ந்து ஓவைசியை பற்றி இந்த வார்த்தை சொல்லுவோம். ஓவைசிங்கிறது bjpயுடைய பி டீம் இல்லை சி டீம், ஏதோ ஒரு டீம். ஏன்னா ஒவ்வொரு ஏரியாலையும் இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா யூபி, தெலுங்கானா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெலுங்கானா ரொம்ப அதிகம். யூபி, குஜராத் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே எந்த இடத்துல congress நிற்குதோ அங்கெல்லாம் போய் ஓவைசி ஆள் போடுவார் அசாருதீன். அப்போ இஸ்லாமிய மக்களுடைய வாக்குகளை அவர் பிரிப்பார். அப்போ ஈஸியாக bjp ஜெயிக்குது. அதற்கேற்ற மாதிரி ஓவைசியுடைய அசாருதீன் அவர்களுக்கு புல்லட் ப்ரூஃபுடன் தவங்கிய இசட் பிரிவு பாதுகாப்பு ஐயா amitsha கொடுத்துருக்காரு. இதெல்லாம் சந்தேகம் அளிக்குது, இதெல்லாம் ரொம்ப தப்புங்கன்னு தொடர்ந்து சொல்லியிருந்தோம். இப்போ ஓவைசியுடைய வாக்கு வங்கி குறையிறத பார்த்துட்டு இப்போ ஓவைசி இன்றைக்கி சொல்லிட்டார், நான் வந்து போன தடவை நாற்பத்தி நாலு தொகுதிக்கு ஆளை நிறுத்தினேன், அதை ஆள் நிறுத்தினா என்னாச்சுன்னா bjp வலிமை அடையுது, ஏன்னா வந்து நாங்கள் வாக்குகளை பிரிக்கிறோம், அதனால் இந்த தடவை வெறும் பதினாறு தொகுதிக்கு தான் நிறுத்தியிருக்கேன், மித்த இடத்துல வந்து எதிர்க்கட்சிகளுடைய குரல் ஒன்றா ஒலிக்கணுங்கிறார். இது சூப்பரான மூ. இதில் என்னென்னா அஜித் பவார் தான் மாட்டிக்கிட்டார். அஜித் பவார் என்ன சொல்கிறாரு, கா என்னுடைய கட்சியில் யார் நான் அறிவிக்கிறேனோ அதில் இருபது சதவீதம் இஸ்லாமிய வேட்பாளர்களை அறிவிப்பேன்னு சொல்லிட்டு அந்த நவாப் மாலிக் அவங்க பொண்ணுக்கெல்லாம் சீட் கொடுத்துருக்காரு. அதனால் இஸ்லாமிய வாக்குகள் ஓரளவுக்கு அந்த ஏரியாவில் நிற்கக்கூடிய எம்எல்ஏக்களை பொறுத்து வருது. ஆனால் மற்ற பெரும்பாலான இடத்துல பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரகாஷ் அம்பேத்கர், அம்பேத்கருடைய பேரன், அவர் பத்து பேருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு இஸ்லாமியர்களுக்கு, அவங்க தான் அவர் தான் அதிகபட்சம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓவைசி ஓவைசி நிற்கக்கூடிய பதினாறு பேரில் அஞ்சு பேரை வந்து வேற்று மதத்தை சார்ந்தவர்கள். அது ஒரு நல்ல மூ. இந்த மாதிரி தான் பண்ணணும். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய களம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறது என்னென்னா, modi அவர்கள் லைட்டாக கொஞ்சம் தடமாறுறதை நம்ம பார்க்குறோம். நம்ம சொல்லியிருந்தோம் எப்பயுமே வந்து இந்துக்களே ஒன்று கூடுங்கள், இந்துக்களே ஒன்று கூடுங்கள்ங்கிறது ஒத்து வராதுன்னோம். அவங்களுக்கு ரிப்போர்ட் போயிருக்கும்ல, ரிப்போர்ட் போயிடுச்சு. நம்ம கேட்குறோம்ல, நிறைய பேர் நம்ம பேசும்போது பார்த்து நீங்கள் சொல்வதை நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்வதுங்கிறாங்க. ஒரே ஒரு விஷயம் தான் நம்ம சொல்லுவோம், இன்றைக்கி வந்து modi என்ன பேசினாருன்னு பாருங்கள், இதுக்கு முன்னால் மூணு நாள் என்ன பேசினாருன்னு பாருங்கள், நம்ம என்ன பேசணும்னு பாருங்கள். இதுக்கு முன்னாடி மூணு நாள் என்ன பேசினார், இந்துக்களே ஒன்று கூடுங்கள், இந்துக்களே ஒன்று கூடுங்கள், முந்நூற்றி எழுபதை வந்து நாங்கள் தான் காப்பாற்றிட்டோம், நான் வந்து உயிர் நான் வந்து இறந்தால் தான் வந்து congress ஜெயிக்க முடியும், முந்நூற்றி எழுபதை வந்து சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய இந்திரா காந்தி வந்தாலும் நிறைவேற்ற முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நம்ம பதிவில் ஒவ்வொருத்தரையும் சொல்லுவோம், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, மகாராஷ்டிராவில் bjp தோக்கும். ஏன்னா இந்த ஒன்று கூடுங்கள் ஒன்று கூடுங்கள்ங்கிறது எடுபடாது. நம்ம கூட சொல்ல வேணாம், ம மும்பையில் இருக்கக்கூடிய அசோக் சவான் முன்னாள் முதல்வர் bjp கட்சி, பங்கஜ் முண்டா, இவங்கெல்லாம் ஒன்றும் தெரியாதவங்களா? அஜித் பவார் ஒன்றும் தெரியாதவரா? அவரெல்லாம் ஏன் சொல்கிறாரு இங்கே இது எடுபடாதுங்க அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி modi யும் amitsha பேசுகிறது ரொம்ப சூப்பர், இப்படியே பேசிட்டு சீக்கிரம் அழுகிட்டுன்னோம். இப்போ ரிப்போர்ட் வந்திருக்கும், உஷாராயிட்டாங்க. நம்ம என்ன சொல்ல வந்தோம், யா வளர்ச்சி திட்டங்களை பேசுங்கன்னு. இன்றைக்கி ஃபுல்லாக பட்டியலிட்டுட்டாரே, எண்பதாயிரம் கோடிக்கு நாங்கள் வந்து அந்த துறைமுகத்தை மேம்படுத்தினோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் கோடியில் நவி மும்பை ரெண்டுக்கும் சேர்த்து நாங்கள் வந்து பாதை போடுறோம், இன்னும் ஏராளமான திட்டங்களை இங்கே நான் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்ட்டு ஏராளமாக பட்டியல் போடுறாரு. இந்த பட்டியலில் நாலு நாளைக்கு முன்னாடி நீங்கள் போடலையே, ஏன் திடீர்னு போடுறீங்க? ஆனால் என்னென்ன வசதியாக என்ன மறந்துட்டாருன்னா, நீ பட்டியல் போடுறீங்க ரைட்டு, இது எப்போ வந்தது?
ஆர்டர் தான் போட்டிருக்கீங்கன்னு வரல. அதையும் தாண்டி குஜராத்துக்கு நிறைய கம்பெனி போச்சு. அந்த செமிகண்டக்டர், இராணுவத்துக்கு செமிகண்டக்டர் அந்த தொழிற்சாலை போயிடுச்சு, அதுக்கு இது வரைக்கும் பதில் இல்லை. இது வந்து இன்றைக்கி பெரிய விஷயமா பேசப்படுது. வளர்ச்சி திட்டங்கள் அப்படிங்கிறது குஜராத்துக்கு தான் பண்ணுது, இங்கே இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவுக்கு போகல அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சிகள் வைக்கக்கூடிய வாதம் பெருசாக ஈடுபடுது. அதை உடைக்கிறதுக்கு தான் என்ன பண்ணுறாரு அமீர் modi, அவுரங்கசீப் ரசிகர் மன்றத்துக்கு ஓட்டு போடாதீங்க. அதாவது யாருன்னா உத்தவ் தாக்கரே வந்து அவுரங்கசீப் ரசிகரான். ஏன் அப்படின்னா அவர் வந்து இவங்களோட சேர்ந்துட்டாராம். யாரை? சவார்கரை எதிர்க்கக்கூடிய ராகுல் காந்திகிட்ட சேர்ந்துட்டாருன்னு. சவார்கர் மும்பையை சேர்ந்தவர், உங்களுக்கு தெரியும். சவார்கருங்கிறது சுதந்திர போராட்டத்தில் வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு ஓடி வந்தவர். அப்படி சொல்கிறதுனா ஒரு காமெடி பீஸுங்கிற மாதிரி தான் நம்ம பேசணும். ஏன்னா அவர் வந்து பெருசாக ஒன்றும் பங்களிப்பு ஆற்றல. ஆனால் சவார்கரை உலகமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா ஆர்எஸ்எஸ் அவர் மிகப்பெரிய அளப்பரிய சாதனைகள் பண்ணிட்டாருன்னு amitshaலேருந்து இங்கே இருக்கக்கூடிய ஆளுநர்லேருந்து ஹெச் ராஜா எல்லாம் பேசுவாங்க. ஏன்னா சவார்கர் தான் அவங்களுடைய வழிகாட்டி. அவர் சிறையில் இருந்தபோது பறவையாக மாறி இந்தியா ஃபுல்லாக சுற்றுப்பயணம் செஞ்சாருங்கிற சிரிக்காமல் இதை வேற சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி சவார்கரை வைத்து ஏன் பண்ணுறாருன்னா, உத்தவ் தாக்கரே சவார்கரை திட்டமாட்டார், சரத்பவார் கூட கை வைக்க மாட்டார். ஏன்னா அந்த ஊருக்காரர். வேணும்னே வந்து ராஜு ராகுல் காந்தியை வம்புக்கு இழுக்கிறார் amitsha. நீங்கள் வந்து சவார்கரை திட்டுகிறீர்கள், அவரை புகழ்ந்து பேசுவீர்களா? உத்தவ் தாக்கரே சொல்ல முடியுமா ராகுல்கிட்ட போய் இவரை புகழ்ந்து பேச, யாரை சவார்கரை புகழ்ந்து பேசணும்? அவர் ஏங்க புகழ்ந்து பேசணும்? நீங்கள் உங்கள் ஸ்டேட்டில் இருக்கீங்க, நீங்கள் புகழுங்க, அவருக்கு என்ன விஷயம்? உத்தவுக்கும் அவருக்கும் ஒரே கொள்கைனா ஒரே கட்சியில் சேர்ந்துருவாங்களே. இப்போ நீங்கள் கூட தான் இஸ்லாமியர்களுக்கு சீட்டு கொடுக்க மாட்டீங்க. உங்கள் கூட்டணி கட்சியான அஜித் பவார் சீட்டு கொடுக்குறாரு. ஐயா தயவுசெய்து பிரச்சாரத்துக்கு வந்துடக்கூடாது modi அப்படின்னு நான் கேட்க மாட்டேன், எங்கள் என் ஏரியாவில் பிரச்சாரத்துக்கெல்லாம் modi வந்து வரணும்னு நான் கூப்பிட மாட்டேன்னு ஏன் சொல்கிறாரு? இதை விட ஒரு அசிங்கம் வேணுமா? பிரைம் மினிஸ்டர் ஐயா என் ஊருக்கு தயவுசெய்து வந்துடாதீங்கய்யா அப்படின்னு ஒருத்தர் அஜித் பவார் கேட்குறாருன்னா உண்மையிலே அவர் நமக்கு அஜித் பவார் மேல நிறைய குறை இருந்தாலும் இந்த விஷயத்தில் சூப்பராக தான் பண்ணிட்டு இருக்காரு. இஸ்லாமியர்களுக்கு வந்து கண்டிப்பாக நான் கொடுப்பேன்னு bjp எதிர்ப்பை மீறி கொடுக்குறாரு. அந்த முதுகெலும்பு ஷிண்டேவுக்கு கூட இல்லை. நம்ம எழுதி வச்சுக்கோங்க, ஷிண்டே என்னமோ நினச்சிட்டு இருக்காரு தானே எல்லாம் ஜெயிப்போம். அவர் ஏரியா தானாலேயே பெரிய அளவுக்கு அடி அடி வாங்க போகிறார். நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தோம், மும்பையில் வந்து நாலுக்கு மேலே ஜெயிக்க மாட்டார், சவால் விட்டே சொல்கிறோம். கண்டிப்பாக இன்றைக்கி உத்தவ் தாக்கரே ஏழு ஜெயிக்கிறாருங்க, இதையும் எழுதி வச்சுக்கோங்க. அதே மாதிரி விதர்பாவில் வந்து இவங்க நினைக்கிறாங்க கா bjp உத்தவ் அடிச்சிடலான்னு. அதெல்லாம் congress ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. நீங்கள் உத்தவுக்கு கொடுத்துட்டாங்க, ஆனால் காங்கிரஸ்காரங்க மொத்தமாக ஓட்டு போட போகிறாங்க. இந்த தடவை ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, சோனியா காந்தி சொல்கிறது தான். இந்த தடவை bjp யை நம்ம தலையில் அடிக்கலைன்னா bjp யை கையில் பிடிக்க முடியாது. மே இவங்க இந்த ஒரு தடவை தோத்துட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பயம் வந்துடும். என்ன என்ன தைரியத்தில் amitsha சொல்கிறாரு, வக்பு வாரிய இடங்கள், வக்பு வாரிய மசோதா ஏன் கொண்டு வந்தோம்னா, வக்பு வாரியத்தினுடைய சொத்துக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய அது ஏழைகளோட இடம், எஸ்சி எஸ்டியோட இடம், பழங்குடியினோட இடம்னு ஒரு அண்டை புழுக சொல்லியிருக்காரு. இது யாராவது இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா? சரி, நீங்கள் தான் ஏன் பத்து வருஷம் இருந்தீங்களே, கிழிச்சிங்களே உட்காந்து என்ன பண்ணீங்க நீங்கள்? பத்து வருஷமாக நீங்கள் தானே பெஞ்சை கிழிச்சிட்டு பெஞ்சை தேய்ச்சிட்டு போனீங்க, இப்பயும் நீங்கள் தான் இருக்கீங்க. ஏன் அந்த வக்பு வாரியை சொல்லிட்டு அப்போவே நீங்கள் பண்ண வேண்டியதான்? நீங்கள் தான் இந்துக்களின் பாதுகாவலர்களாச்சே, இந்துக்கள் ஒன்றுனா ஓடி வருவீங்களே, ஏன் இவ்வளோ நாளாக கண்ணுக்கு தெரியலையா? இங்கே நிறைய அறநிலைத்துறையில் வந்து தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கும்போது பெரும்பாலும் அதை வந்து ஆட்டையை போட்டது யாருன்னா bjp க்காரங்க தானே, உண்டா இல்லையா? இங்கே இருக்கக்கூடிய சேத்துப்பட்டில் அவ்வளோ பெரிய இடத்த ஒருத்தர் ஆட்டையை போட்டு வச்சிருந்தார். அவர் மேலே பாலியல் பிரச்சனைலாம் இருக்குது, இது வேறு.
சொந்த கட்சி இப்போ பாருங்கள், bjp இருக்க ஆளுங்கெல்லாம் பாருங்களேன், அவங்க மாமனார் கேஸ் போட்டிருப்பாரு, இவங்கெல்லாம் வந்து பாரத் மாதா கிஜேங்கிறானுங்க. டே வீட்டில் இருக்க மாதாவை முதல்ல ப பண்ணுங்கப்பா, அதுக்கப்புறம் பாரத் மாதாவை பார்ப்போம் அப்படின்னு நம்ம என்ன தோணுது? இதெல்லாம் என்ன பேச்சு? modi amitsha இன்றைக்கி பேசின பேச்செல்லாம் அவ்வளோ மோசமான பேச்சு. இறந்த ரா இந்திரா காந்தி, rahulgandhi, இவர் இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, இவங்களெல்லாம் ஏன் எடுக்கிறீங்க? இப்போ தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி மறுபடியும் சொல்கிறோம், மனித குலத்துக்கே ஆபத்தானது. இப்போ என்னென்னா மூணு நாள் மாநாடு போடுறாரு மோகன் பகவத் பதினஞ்சாம் தேதியிலேருந்து. என்னன்னா இந்தியாவை கலாச்சாரத்தில் வலிமைப்படுத்துகிறாராம். நம்ம ஆளுநர் அடிக்கடி மீட்டிங் போடுவார்ல கவர்மெண்ட் காசில், அந்த மாதிரி அவங்க மீட்டிங்கு இஸ்ரோ விஞ்ஞானிகள் எல்லாம் வராங்க, அவாக்கள் இவாக்கள் எல்லாம் வராங்க. தொடர்ந்து நம்ம ஒரு விஷயம் தான் சொல்லுவோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மகாராஷ்டிரா தேர்தல் மறுபடியும் நீங்கள் நம்பிக்கை இருக்கலாம், நம்ம நம்பிக்கை இழக்கலைங்க, எல்லாருக்கும் ஒரு முடிவு உண்டு. தொடர்ந்து நம்ம சொல்கிறோம்ல, ஹரியானால தோத்துட்டாங்க கரெக்ட், அதே க அதே இது வந்து நீங்கள் மகாராஷ்டிராவில் எதிரொலிக்கும் இதே மாதிரி தான் சொல்கிறீங்க சொல்கிறீங்கன்னா சொல்லிட்டு இருக்கக்கூடாது. இந்த தடவை மாறும்னு நம்ம நினைக்கிறோம். ஜார்க்கண்ட்லேயே ஓரளவுக்கு நம்ம bjp ஜெயிப்பாங்கன்னு சொன்னால் நம்மளே டியூன் ஆகிறோம் இல்லைங்க. ஜாரா ஜார்க்கண்டில் கூட டஃப்பு தாங்க. ஆனால் நல்லா தெரியுதுங்க, மகாராஷ்டிராவில் நீங்கள் வரக்கூடிய எல்லா கணிப்புகளும் பார்த்தீங்கன்னா மைக்ரோ லெவல் மேனேஜ்மெண்ட்டாக பண்ணுறாங்க. நம்ம இல்லைன்னு சொல்லலை, மைக்ரோ லெவல் மேனேஜ்மெண்ட்டாக சூப்பராக பண்ணுது bjp. ஆர்எஸ்எஸ்ஸை களம் இறக்கி விட்ருக்காங்க. உத்தவ் தாக்கரேவுடைய பையை திறந்து பார்த்து அவர் கம்ப்ளைண்ட் பண்ண உடனே amitshaவுடைய பையெல்லாம் திறந்து பார்க்குறாங்க. இதுக்கு முன்னாடி ஐ amitshaவுடைய வாகனத்தை ஏதாவது நீங்கள் செக் பண்ணியிருக்கீங்களா? modiயுடைய வாகனத்தை செக் பண்ணியிருக்கீங்களா? ஷிண்டேவுடைய வாகனத்தை செக் பண்ணியிருக்கீங்களா? ஒன்று வேணாங்க, நம்ம யோகி வராருல அவருடைய வாகனத்தை செக் பண்ணியிருக்கீங்களா? கேட்டால் அவர் பாவங்க, ஒரு யோகிங்க, அவர்கிட்டலாம் ஒரு காசு இல்லைங்கிறீங்க, அவர் பினாமி பேரில் சொத்து சேர்த்து வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையா இல்லையா? வந்ததுக்கப்புறம் தானே தெரியும் எத்தனை கல்யாணம் பண்ணார், சொல்லிக்கிட்டே போகலாங்க. இப்போ ஏங்க தப்பு கண்டுபிடிக்காத வரைக்கும் யாரும் நிரபராதி தாங்க. அவர் போனதுக்கு அப்புறம் தாங்க எல்லாம் வரும். அவர் அப்படி பண்ணார் இப்படி பண்ணார் எல்லாம் நீங்கள் பதவி விட்டு போனோன்னு தானே அவர் இப்போ எதை பற்றி சொல்ல முடியும்? யோகியுடைய இது பண்ணீங்களா? எல்லாம் வெளிச்சத்துக்கு வரும்ல. இப்போ என்ன சொல்கிறீங்க, கும்பமேளாவில் வந்து நடக்கக்கூடிய விழா, அங்கே முஸ்லாமியரெல்லாம் கடை வச்சுருக்காங்க, அவங்கெல்லாம் கடை வைக்கக்கூடாதான், இந்துக்கள் மட்டும்தான் கடை வைக்கணும்னு யோகி சொல்கிறாரு. அந்த இந்த இந்த லட்சணத்தில் இவர் இந்த ஊர்லலாம் வந்து பட்டையங்கத்து கட்டைங்க பட்டையங்கத்து கட்டைங்கன்னு அவர் தான் பாருங்களேன். இந்த எலெக்ஷனில் பாருங்கள், யோகி நல்லது தான் பண்ணுறாரு. இந்த மாதிரி பேசிட்டோம், பேசி நம்ம பேசி bjp ஒழிஞ்சால் தான் நம்ம நாட்டுக்கு நல்லது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மகாராஷ்டிராவில் அது ஜார்க்கண்டில் வந்து rahulgandhiயை இந்த மாதிரி நீங்கள் தடுத்து நிறுத்தியது அப்படிங்கிறது மக்கள்கிட்ட போவாதுன்னு நினைக்கிறீங்க. பழங்குடியின மக்கள் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, மம் மும்பை மக்களும் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு ஆளை நீங்கள் வந்து அடக்குறீங்க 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 அப்படிங்கும் போதே அவர் வளர்ந்துட்டாருன்னு தான் அர்த்தம். ரொம்ப வளர்ந்துட்டார், அவரை நீங்கள் ஒன்றும் பண்ண முடியல. இன்றைக்கி bjpக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிறது இந்தியாவிலே ஒரே ஆள் மட்டும்தான், rahulgandhi மட்டும்தான். வேறு எந்த தலைவரும் சமரசமாயிருவாங்க, rahulgandhi மட்டும்தான் சமரசம் மாட்டார். அதனால தான் rahulgandhi நம்ம உயர்த்தி பேசுறதுக்கு காரணமே, modiக்கு எதிராக ஒரு பெரிய வலிமையான ஒருத்தர் வரணுங்க, அது rahulgandhi தாங்க, வேறு யாரும் இல்லைங்க. எல்லாம் கண்ட நேரத்தில் அவங்களோட கூட்டணி போயிடுறாங்க. bjpயோட கூட்டணி வைக்காத ஒரே கட்சின்னு பார்த்தா நமக்கு தெரிஞ்சு congress.
வேறு யார் கூட்டணி? மற்ற கட்சி கூட அவங்க அது அப்படி முன்னணி இப்படி முன்னணி கூட போகலாம், இவர் போக மாட்டார். அதனால தான் நம்ம ராகுலின் கரத்தை வலுப்படுத்தணும்னு சொல்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. இன்னொன்று பேசக்கூடிய விஷயங்கள் முந்நூற்றி எழுபது வந்து நான் நான் என்ன யார் நினச்சாலும் வராதுங்கனாங்களே, ஒன்றும் தெரியல, புரியல. இவங்க ஏற்கனவே கடவுளுங்கிறாங்க, கடவுள் தான் modi ன்ட்டாங்க, கடவுள் modi தான் சட்டத்தை போட்டிருக்காரு முந்நூற்றி எழுபது அப்படின்னாங்க. சார் கடவுள் modi ச சட்டத்தை போட்டிருக்காருன்னா அப்படி எப்படிங்க மெஜாரிட்டியாக இருந்து அன்மெஜாரிட்டி ஆனீங்க? நீங்கள் என்றைக்கு கடவுள் நீங்களோ அன்றைக்கி உங்களை கவுத்து விட்டுட்டீங்க. இன்னும் சொல்ல சொல்ல இன்னும் கவுர போகிறீங்க. வேறு என்ன நம்ம சொல்கிறது? தொடர்ந்து சொல்கிறோம், இவர்கள் ஜனநாயகத்தின் மேல் நம்பிக்கை இல்லாத கட்சி. இதை பற்றி நம்ம நிறையா பேசினாலும் ஒவ்வொரு முறையும் இவர்கள் வந்து பண்ணுற விஷயம்லாம் இந்திய மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இதில் சொல்கிறாரு தேர்தல் ஆணையம் சூப்பராக செயல்படுதான் ஐயா amitsha சொல்கிறார். இவரே ஒரு ஒருத்தர் அப்பாயின்ட் பண்ணுவாராம், அவர் இவரை புகழ்வாராம். amitsha சூப்பருங்க, எவ்வளோ ஒரு உள்துறை அமைச்சர், நாங்கள்லாம் திறந்து காட்டுங்கன்னு அவரே இந்தாங்க எல்லாத்தையும் பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறாரு. உத்தவ் தாக்கரே தான் சண்டை போடுறாரு. எப்படி தேர்தல் ஆணையம், அதாவது என்னென்னா என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இந்த காமெடியெலாம் நம்ம பார்த்து ரசிக்க, இவர் அவரு கா இவரு இவர் அவரை சூப்பருங்கிறார், அவர் இவரை சூப்பருங்கிறாங்க. தேர்தல் ஆணையத்தை தான் இந்திய மக்கள்கிட்ட போய் கேளுங்க, தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடு கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க என்ன செயல்பாடுன்னு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.